வணக்கம் மக்களே, இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக இருக்கக்கூடிய தனிஷ்க்கு இப்போ நம்ம நெல்லையில் பார்த்தீங்கன்னா இங்கே நெல்லை சந்திப்பில் ஒரு ஷோரூம் இருக்குது. அதே போல் புதிய பேருந்து நிலையம் அருகிலேயும் ஒரு ஷோரூம் இருக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வைர கண்காட்சியை தொடங்கியிருக்காங்க. அதாவது திருமண நிகழ்ச்சிக்கு பிரம்மாண்டமாக நடைபெறும். அந்த திருமண நிகழ்ச்சிக்கு வைர நகைகள் வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதுக்கான ஒரு கண்காட்சியை தான் தொடங்கியிருக்காங்க. இது விற்பனைக்கும் இங்கேயே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே நெல்லை சந்திப்பு நயினார் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய அந்த கடையிலையும் இந்த வைர கண்காட்சி என்பது நடைபெற இருக்குது. அதே போல் புதிய பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் ரோட்டில் இருக்கக்கூடிய தனிஷ்க் ஜுவல்லரிலையும் இந்த கண்காட்சி தொடங்கியிருக்கு. இதை நெல்லை கிளைகளோட உரிமையாளர் அந்த ஹரிகிருஷ்ணன் சார் வந்து அவர் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த புதிய டிசைன்ஸ் வைர நகைகள்லாம் அறிமுகம் செஞ்சார். இந்த நகை தொகுப்பு பார்த்தீங்கன்னா வெறும் குறைவு தான், ரொம்ப ஒரு 60,000 ரூபாலேருந்தே இந்த நகை தொகுப்பு வந்து தொடங்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமான கைவினைத்திறன் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நவீன டிசைன்ஸ், அதாவது புது டிசைன்ஸ்லாம் வைர நகைகள் அதில் இருக்குது. அப்புறம் இந்த நகையை பொறுத்த வரைக்கும் ஆபரணங்களை விரும்பக்கூடிய நபர்கள் அனைவருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கண்காட்சி. இந்த கண்காட்சி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 18ஆம் தேதி திங்கட்கிழமை வரைக்கும் நடக்கு. இந்த வைர கண்காட்சிக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அவர்கள் வைர நகைகள் வாங்கும் பொழுது அவர்கள் 20% தள்ளுபடியும் வழங்குறாங்க. இது குறித்து மேலும் ஹரிகிருஷ்ணன் தெரிவிக்கும் போது,
தனிஷ்கில் வந்து ஒரு மிகப்பெரிய வைர நகை கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் 10,000க்கு மேற்கொண்ட டிசைன்ஸ் நம்ம இந்த வைர நகை கண்காட்சியில் ஆகஸ்ட் 11லேருந்து ஆகஸ்ட் 18 வரைக்கும் நம்ம புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர், நமக்கு ஃபங்க்ஷன்ஸ் போடுறது, ப்ளஸ் வெட்டிங் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் வைரத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் finger rings, earrings, pendants, neckwear, ஹாரம்ஸ் போன்ற அத்தனை வெரைட்டிஸும் நம்ம கடையில் இப்போ கிடைக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் கிஃப்டிங் ரேஞ்சஸும் இருக்குது. மியா கலெக்ஷன் வந்து 10,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ இதில் வந்து சிறப்பு சலுகைகள் நம்ம இந்த வைர நகை கண்காட்சியில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு வந்து உங்களோட வைர ஆபரணங்கள் மதிப்பு மீது 20% வரை தள்ளுபடி கொடுக்குறோம். மேலும் உங்களுடைய மாணிக்கம் பச்சை மரகதம் ஆபரணத்து மதிப்பு மீது அந்த செய்கூலி சேதாரத்தில் 25% வரை தள்ளுபடி கொடுக்குறோம். மேலும் உங்களுடைய பழைய நகையை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும், எந்த நகை கடையில் வாங்கியிருந்தாலும் அது நம்ம தனிஷ்கில் முழு மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதிய தனிஷ்க் வைர ஆபரணங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வைர கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனை வந்து நம்ம புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்கில் ஆகஸ்ட் 11லேருந்து ஆகஸ்ட் 18 வரை நடைபெறுகிறது. ஸோ அந்த சிறப்பு சலுகை மற்றும் சிறப்பு வைர நகை கண்காட்சிக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.